வணக்கம். GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நன்றாகத்தான் இருக்க வேண்டும், நன்றாக இருப்பீர்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வளர்பிறை தேய்பிறை சந்திரன். சரிங்களா? வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் என்ன அர்த்தம்? வளர்பிறை அப்படிங்கிறது அவர் முழு, அதாவது சூரியன்லேருந்து விலகி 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 ஒரு நல்ல முழு நிலாவாக மாறி வர்றது தான் வளர்பிறை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. தேய்பிறைங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒளித்தன்மையை இழந்து கொண்டு சூரியனோட பக்கத்தில் போகும்போது அமாவாசை. சரிங்களா? சூரியனுக்கு முன்னத்து 4 கட்டம் வந்துட்டார் அப்படின்னா அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். ஓரளவு ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறார், பார்வைத்திறன் கொண்டவராக இருக்கிறார்னு எடுத்துக்கலாம். சூரியனுக்கு பின்னத்து 4 கட்டம் ஃபுல்லாக ஒளி இழந்து கடுமையான பாவியாகிவிட்டாருங்கிறதே உண்மை. சரிங்களா? அதுதான் தேய்பிறை. சனியோட கொடும் பாவி தேய்பிறை ஆகிட்டாருன்னா. வளர்பிறையாக இருக்கும் போது நல்ல சுபர் அவர். அதாவது சூரியனுக்கு முன்னத்து 4 கட்டம், சூரியனுக்கு பின்னத்து 4 கட்டம். சரிங்களா? முதல்ல சூரியனுக்கு முன்னத்து 4 கட்டம் வந்து வளர்பிறை, பின்னத்து 4 கட்டம் வந்து தேய்பிறை. சரிங்களா? சூரியனோட நெருங்கி போய் ஒரே கட்டத்தில் இருக்கும்போது அமாவாசை. சூரியனுக்கு சமசப்தமாக 7ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் வளர்பிறை பௌர்ணமி சந்திரனா ஒளியாக நல்ல ஒளி தத்துவத்தோட பச்சை பலத்தோடு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ வளர்பிறை சந்திரன் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு சகல ஒரு யோகங்களை கொடுப்பார். சந்திரமங்கல யோகம் செவ்வாயோட சேரும்போது, குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இது மாதிரி நிறைய யோகங்களை வாரி வழங்குறதுக்கு அவர் தயங்குவதில்லை. சரிங்களா? சந்திர அதியோகம், இது மாதிரி சந்திரனுக்கே உண்டான யோகங்கள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் அவர் வளர்பிறை பௌர்ணமி சந்திரனாக இருக்கணும். தேய்பிறை ஆகிட்டாருன்னா என்ன? மனக்குழப்பம் வரும், தாயார் கெடுவாங்க, ஒரு மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் ஒரு மாதிரி குழப்பவாதியாகவே உங்களை வச்சுருப்பார். எண்ண ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக கொடுத்துருவார் தேய்பிறை சந்திரனாக இருக்கிறவர். வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது இந்த பலன்கள் அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டாக நல்ல சுப பலன்களாக இருக்கும். ஃபாரின் போகிறது, வெளிநாட்டுக்கு சென்று அங்கேயே குடியுரிமை வாங்குறது, இதுக்கெல்லாம் சந்திரனோட உதவி கண்டிப்பாக தேவை. சரிங்களா? ஸோ இதுதான் வளர்பிறை தேய்பிறை கான்செப்ட். சரிங்களா? நன்றி.